Ilayaraja symphony நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமைச் செயலாளர், காவல்துறை உயரதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த ஆலோசனை தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
செப்டம்பர் மாதம் சென்னையில இளையராஜா அவர்கள் அந்த சிம்பொனி நிகழ்ச்சியை அரங்கேற்றுவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரசின் சார்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழுக்கான கூட்டம் என்பது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் உள்துறை மற்றும் பல்வேறு துறையுடைய அதிகாரிகள் இதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சிம்பொனி அந்த நிகழ்ச்சியின் போது மேற்கொள்ளப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், அடிப்படை தேவைகள், அங்கு வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்க்க வரக்கூடிய பார்வையாளர்களுக்கான ஏற்பாடு வசதிகள், போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து விதமான அம்சங்களையும் உள்ளடக்கியதாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.